Actress வரலட்சுமிக்கு சீக்கிரமாகவே வெட்டிங் நடக்க போகுது அப்படின்ற விஷயத்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நேற்று தான் அவங்களோட என்கேஜ்மெண்ட் கம்ப்ளீட்டாக இருந்தது. அந்த என்கேஜ்மெண்ட் பிக்சர்ஸ் தான் இப்போ சோஷியல் மீடியாலையும் வைரல் ஆகிட்டு இருக்கு. அதில் ஸ்பெஷலான விஷயம் என்னென்னா, actor Sarathkumar and Radhika and சரத்குமாரோட X ஒய்ஃபான சாயா சரத்குமார் கூட அந்த என்கேஜ்மெண்ட்டில் இருந்திருக்காங்க. சரத்குமார் அண்ட் சாயா சரத்குமார் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பிறந்த பொண்ணுங்க தான் பூஜா சரத்குமார் அண்ட் varalakshmi sarathkumar. இதில் வரலட்சுமியோட வெட்டிங் தான் இப்போ நடக்க இருக்கு. என்னதான் டிவோர்ஸ் ஆனாலும் பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் இப்போ வரலட்சுமியோட வெட்டிங்கை நடத்தி வைக்க இருக்காங்க. இந்த பிக்சரில் சாயா சரத்குமார் அண்ட் சரத்குமார் ராதிகா அப்படின்னு இவங்க மூணு பேரையும் ஒன்றா பார்க்கறதுக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸுமே இப்போ அவங்களோட கமெண்ட்ஸை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. முன்னதாக சாயா சரத்குமார் தனக்கும் சரத்குமாருக்கும் எப்படி டிவோர்ஸ் ஆச்சு, அவங்களோட வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்றத ஒரு இன்டர்வியூ மூலமாக சொல்லியிருந்தாங்க. ஒருத்தரை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் அவங்களோட நம்பிக்கையை காப்பாற்றணும். எந்த சூழ்நிலைக்காகவும் அவங்கள விட்டுட்டு போயிடக்கூடாது. மனதளவிலையும் உடல் அளவிலையும் உங்களுக்கு ஒரு தேவை இருக்குது அப்படின்னா அதுக்காக நீங்கள் கல்யாணம் பண்ணிக்காதீங்க. ஒருவேளை உங்களுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக டைவர்ஸ் பண்ணும்போது யோசிச்சு முடிவெடுங்க. பின்னாடி அது உங்களுக்கு நிறைய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பர்சனல் லைஃப்பை கனெக்ட் பண்ணி நிறைய விஷயங்களை ஓப்பன் அப்பாக பேசியிருந்தாங்க. இந்த நிலையில் இப்போது வரலட்சுமி சரத்குமாரோட வெட்டிங் நடக்க இருக்கு. இவங்களோட வெட்டிங்குமே ஒரு செகண்ட் மேரேஜ் அப்படிங்கிற மாதிரி தான். வரலட்சுமி சரத்குமாருக்கு இது ஃபர்ஸ்ட் மேரேஜ் அப்படின்னாலும் அவங்க மேரேஜ் பண்ணிக்க இருக்க nicholai sachdevக்கு இது செகண்ட் மேரேஜ் தான். ஆல்ரெடி கவிதா அப்படிங்கிறவங்கள இவங்க மேரேஜ் பண்ணியிருக்காங்க. கவிதா அண்ட் nicholai இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு கேர்ள் பேபி இருக்கு. அந்த பேபியோட பேரு காஷா நிலா. அவங்களுக்கு இப்போ பதினாலு வயசு ஆகுது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேயே இவங்களுக்கு டிவோர்ஸ் ஆயிருச்சு. அதுக்கப்புறமா இப்போ varalakshmi sarathkumar ஃபோர்டீன் இயர்ஸாக ரிலேஷன்ஷிப்பில் இருந்து தான் இப்போ இவங்கள மேரேஜ் பண்ண போகிறாங்க. வரலட்சுமியோட வெட்டிங் டேட்டை இப்போ வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணாமல் தான் இருக்காங்க. என்கேஜ்மெண்ட் நேற்று தான் கம்ப்ளீட் ஆயிருக்கு. கூடிய சீக்கிரமாகவே இவங்களோட வெட்டிங் டேட்டை அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் பலருமே ஆர்வமாக காத்துட்ருக்காங்க.